ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல இந்தியன் டீமோட விக்கெட் கீப்பர் Rishab Pant ரொம்ப சிறப்பாக பேட்டிங் பண்ணாரு. India versus Australia test series இப்போ சிட்னில நடந்துட்டு வருது. மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணாங்க. மொதல் இன்னிங்ஸ்ல 337 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறம் ஆடிய இந்தியா 224 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல ஆஸ்திரேலியா 312 ரன்கள் எடுத்து டிக்ளேர் பண்ணாங்க. இப்போ ஆஸ்திரேலியாவுடைய ஸ்கோரை சேஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க இந்தியன் டீம். ரெண்டாவது இன்னிங்ஸ்ல ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் 71 ரன்கள் ஃபர்ஸ்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. அஞ்சாவது நாள் ஆட்ட தொடக்கத்துல ஃபர்ஸ்ட் செஷன்ல இந்தியன் டீம் ஆல் அவுட் ஆகும் தான் நினைச்சாங்க. ஆனா அங்க நடந்ததே வேற. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ரிஷப் பண்டுடைய அக்ரெசிவான பேட்டிங். இன்னைக்கு ரஹானேவும் 4 ரன்கள் அவுட் ஆக அதுக்கப்புறம் Rishab Pant பயங்கரமா விளையாடினாரு. ஒரு பக்கம் Rishab Pant அதிரடியா பேட்டிங் செய்ய, இன்னொரு பக்கம் புஜாரா நிதானமா ஆடினாரு. இவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி ஆடினதை ஆஸ்திரேலியா பவுலர்ஸால ஃபேஸ் பண்ண முடியல, திணறினாங்க. கடைசி நாள் ஆட்டத்துல பேட்ஸ்மேன் பொதுவா டிஃபென்ஸ் ஆட்டம் தான் ஆடுவாங்க. ஆனா Rishab Pant கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அடிச்சு ஆடினாரு. அதுல நாதன் லைன் உள்ளிட்ட ஸ்பின் பவுலர்ஸ் பால்ல 6 4 அடிச்சு வெளுத்து கட்டினாரு. 64 பந்துகள்ல 50 அடிச்சிட்டாரு. இந்தியா பொறுமையா ஆடுன்னு நினைச்ச ஆஸ்திரேலியாவுக்கு பண்ட் ஷாக் கொடுத்தாரு. இவர் அடிச்ச பவுண்டரி சிக்ஸஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட பிரஷர் அதிகரிச்சுது. பண்ட் காயம் காரணமா கஷ்டப்பட்டு வர்றாரு. அந்த காயத்தோட தான் அவர் பேட்டிங் பண்ணாரு. அதுலயும் இவர் தண்ணி குடிக்க கூட கஷ்டப்பட்டாரு. பிரேக் அப்போ மத்த பிளேயர்ஸ் தான் இவருக்கு தண்ணி கொடுத்தாங்க. காயத்தோட போராடிய பண்ட் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பெரிய அளவில் அழுத்தம் கொடுத்தாரு. செஞ்சுரி அடிப்பார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா 97 ரன்கள் எடுக்கும் போது அவுட் ஆயிட்டாரு. ஆனாலும் ரிஷப் பண்டோட அதிரடியான ஆட்டத்தை பல பேர் பாராட்ட ஆரம்பிச்சாங்க. கண்டிப்பா ரிஷப் பண்டோட இன்னிங்ஸ் மறக்க முடியாத ஒன்னாயிடுச்சு. இந்த இன்னிங்ஸை பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணலாம்.